Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த மாதத்தின் முதலாம் தேதியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ பரிசுத்தவான்கள் சென்ற மாதத்தில் இருந்தவங்க இந்த நாள் நம்மளோட கூட இல்லை. ஆனாலும் ஜீவனுள்ள தேசத்தில் தேவன் நம்மளை எதற்காக வைத்திருக்கிறாரோ, ஒருவேளை நாம் இன்னும் அதிகமாக கர்த்தருக்காக உழைக்க வேண்டியிருக்கலாம், பரிசுத்தமாக வேண்டியிருக்கலாம். அது நிமித்தமாக இன்றைக்கி உங்களுக்கும் எனக்கும் ஜீவனை கொடுத்து இந்த நாளில் உலகத்திலே இருப்பதற்கு தேவன் நம்மை வைத்திருக்கலாம். கொஞ்ச காலங்கள் நம்மை நேசிக்கிற பிள்ளைகளுக்காக இந்த பூமியில் வாழ்வதற்கு கொடுத்திருக்கலாம். இந்த விலையேற பெற்ற சந்தர்ப்பத்தை நாம் கர்த்தருக்காக பயன்படுத்துவோம். வாழ்வில் வெற்றியடைய நாம் பயன்படுத்துவோம். பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். திரளான பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் வாழ்வோம். கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஒரு பாடலை நாம் பாடுவோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார். எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கின்றார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். எனது ஆற்றலும் எனது பாடலும் எனது மீட்புமானார். நீதிமான்களின் சபைகளிலே வெற்றி குரல் ஒலிக்கட்டும். தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். தள்ளப்பட்ட கல் கட்டிடம் தாங்கிடும் மூலை கல்லாயிற்று.
கர்த்தர் செயல் இது, அதிசயம் இது, கைத்தட்டி பாடுங்களே. தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். என்றும் உள்ளது உமது பேரன்பு என்று பறைசாற்றுவேன். துன்ப வேளையில் நோக்கி கூப்பிட்டேன், துணையாய் வந்தீரையா. தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது என்று அகமகிழ்வோம், அக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா. இந்த மாதமெல்லாம் எங்களை நடத்துங்க தகப்பனே. வெற்றியின் நாளாக தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் கடைசி மூச்சு வரைக்கும் பரிசுத்தமாய் தூய வாழ்க்கை வாழ்ந்து கற்புள்ளவர்களாய் வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கத்தக்க ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாய் வாழ்ந்து எங்கள் ஓட்டத்தை உம்முடைய துணையோடு நாங்கள் முடித்து ஆண்டவரே எங்கள் ஜீவனை விடுகிற அந்த கடைசி வரைக்கும் ஆண்டவரே இது எங்கள் கரத்தில் கொடுத்திருக்கிறீர், எங்களுக்கு உதவி செய்கிறீர். எங்கள் கரத்தை பிடித்து கொண்டு அந்த கடைசி மணித்துளிகளில அண்டை பரலோகம் கொண்டு போய் சேர்க்க மட்டும் உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகுவது இல்லை ஆண்டவரே. அப்படிப்பட்ட அந்த பரலோகத்தை நோக்கத்தோடு நாங்கள் இந்த பூமியிலே நாங்கள் ஜீவிப்போமே. ஆனால் என் ஆண்டவரே, இந்த கூடாரத்தில் இருந்து இந்த தேகத்தை விட்டு பிரிந்து போவதற்கு எனக்கு வாஞ்சை இருக்கிறது, தேவனோடு வாழ. ஆனாலும் உங்கள் நலனுக்காக இந்த பூமியிலே கொஞ்ச காலம் நான் வாழ்கிறேன் பவுல் சொன்னது போல ஆண்டவரே எங்களை வாழ வைக்கின்ற தேவன், ஜீவன் இருக்கிற வரைக்கும் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரச் செய்கிற தேவன், பாக்கியம் நன்மையும் உண்டாக ஆசிர்வதிக்கின்ற தேவன் எங்களை சாட்சியாக நிறுத்துவீராக. ஒவ்வொருவருக்கும் உங்க சித்தம் செய்ய தீர்க்காயுசு காலங்களை கொடுங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்க. அட எங்கள் குடும்பங்களுக்கு, எங்களுடைய சபைக்கு, எங்களுடைய சமுதாயத்துக்கு, தேசத்துக்கு, உலக நாடுகளுக்கு ஆசீர்வாதமாகும்படி கர்த்தாவே எங்களை கொண்டு செல்லுங்க. ஒவ்வொரு இடங்களையும் எங்களை காப்பாற்றுங்க. உங்களையே நம்பி இருக்கிறோம். எங்கள் தேசத்தின் ஜனங்கள், உலக நாடுகளின் ஜனங்கள் எல்லோரும் உங்க பிள்ளைகள் தானே.
இரக்கம் செய்யுங்கப்பா. இயற்கையின் அழிவுகள், நாச மோசங்கள், பலவிதமான குரூர சம்பவங்கள், அண்டை பஞ்சங்கள், பசிகள், பாழாக்கும் கொள்ளை நோய்களுக்கு விலக்கி காப்பீராக. மனுஷ சத்துருக்களை கட்டி போடுவீராக. பாதளத்தின் வல்லமைகளை நிர்மூலமாக்குவீராக. வான மண்டலத்தின் சேனைகள் இயேசுவின் இரத்தத்தை தெளித்து ஜெயம் எடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதியும், எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நம்ம தேவ செய்தியை பார்ப்போம். பரிசுத்தவான்களின் ஆசீர்வாதங்கள் என்ன என்னென்ன என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம், பார்க்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறவர், அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுகிறது இல்லை, அவர்கள் என்றைக்கும் காக்கப்படுவார்கள். துன்மார்க்கருடைய சந்ததி அறுப்புண்டு போகும், நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து கொண்டு என்றைக்கும் அதிலே வாசமாய் இருப்பார்கள். இந்த நாள்ல என்றைக்கும் பூமியை சுதந்திரித்து கொண்டு வாசமாயிருப்பார்கள், அதிலே வாசமாயிருப்பார்கள். அதுக்கு முந்தின வசனம் பாருங்க, துன்மார்க்கருடைய சந்ததி அறுப்புண்டு போகும் என்று வேதம் சொல்லுது. துன்மார்க்கர் எப்படி இருப்பாங்கன்னு சங்கீதம் முப்பத்தி ஏழுல சொல்லியிருக்காங்க. புல்லின் அப்படியே புல்லை போல செழித்து வளருவார்கள். ஒருவேளை நாம் இந்த மாதத்துல அநியாயங்கள் செழித்து கொண்டே வருதே, அக்கிரமங்கள் பெருகி கொண்டே போகிறதே, நம்பிக்கை துரோக செயல்கள் அதிகமாகிக் கொண்டே போகிறதே, எவ்வளோ வேதனையான சம்பவங்கள் நாள்தோறும் நடைபெற்று கொண்டே இருக்கிறதேன்னு மனசுல வாதிக்கப்பட்டு வேதனையோடு இந்த செய்தியை நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம்னா, கர்த்தர் சொல்றாரு, துன்மார்க்கருடைய சந்ததியை அறுப்புண்டு போக செய்து நீதிமான்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஏங்குகிற நன்மைகள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள வாஞ்சத்தான். ஆனா எல்லா இடத்துலையும் தடைகளை ஒருவேளை நீங்க சந்தித்து கொண்டு இருக்கலாம். எதிரிகள் வந்து வந்து ஈசாக்குக்கு கொடுத்த உபத்திரவத்தை போல உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கலாம். எடுக்கிற அற்ப முயற்சிகளை கூட அழித்து விட துதி ஒருவேளை துடித்து கொண்டு இருக்கலாம். தெள்ளு பூச்சியை போல இருக்கிற செத்த நாய் என்று தாவீது சொல்லுகிறார். அப்படி இருக்கிற நம்மையும் துரத்த ஒரு கூட்டம் இருக்கலாம். நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய பிள்ளைகள், நம் சந்ததிக்கு விரோதமாய், பரிசுத்தவான்களுக்கு விரோதமாய், தேவ சபைகளுக்கு விரோதமாய், உண்மை ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்பலாம். ஆனா ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இதுவரைக்கும் சம்பவித்த காரியங்களை கொண்டு மனம் சலித்து சோர்ந்து போயிருக்கிற உனக்கு நான் சொல்லுகிறேன், அந்த தீமைகள் எல்லாம் அறுப்புண்டு போகும். அந்த தீமைகளை எல்லாவற்றையும் அறுப்புண்டு போக செய்து பலவானை முந்தி நான் கட்டி போட்டு, நீ சுதந்திரிக்க முடியாத தடை செய்த மனிதர்களை கட்டி போட்டு, அல்ல தீய நோக்கங்கள் தீய கிரிகளை கட்டி போட்டு நான் அந்த ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுப்பேன். உன் நன்மைகள் உனக்கு கிடைக்க வேண்டியது. யாரோ ஒருத்தர் அடை காத்து கொண்டு இருக்கிறாங்க, இல்லை வந்துவிடக்கூடாது என்று சீற்றத்தோடு பாதுகாத்து கொண்டு இருக்கலாம். இந்த மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமானாய் பரிசுத்தவானாய் நீ வாழ்வையானா இந்த உலகத்துல நீ உன் ஓட்டத்தை முடிக்கிறதுக்குள்ள நீ சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் சுதந்திரிப்பாய் என்று கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். ஏன்னா அவர் நியாயத்தை விரும்புகிறவர். அவர் ஒரு பக்கம் இரக்கமுள்ள தேவன் தான், இன்னொரு பக்கம் அவர் பட்சிக்கிற அக்கினி, அநியாயத்தை பொறுத்து கொள்ளவே மாட்டார், என்றென்றைக்கு பொறுத்து கொள்ள மாட்டார். அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடாத தேவன். வசனம் சொல்லுது, யார் பரிசுத்தவான்கள்? நிறைய குணங்கள் உண்டு. அதுல ஒன்று முக்கியமான ஒன்று, எபிரேயர் பதிமூன்று அஞ்சு சொல்லுது, நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. இன்னைக்கு பண ஆசையினால நம்ம செய்கிற சில சில சின்ன சின்ன காரியங்கள் நமது வாழ்க்கையின் பெரிய நன்மைகளை திருடி கொள்ளுது. சரீரத்துல வேதனை கொடுத்து வாழ்க்கையில ஒரு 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 கொஞ்சத்துல நம்ம உண்மையற்ற தன்மைகள் பெரிய இழப்புகளுக்கு காரணமாயிருது. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு நீதியாக வாழ வேண்டும் என்று ஸ்ட்ரகிள் பண்ணி அதற்காகவே வாழ பல வேதனைகளை அனுபவித்து கொண்டு அநியாயத்திற்கு தங்கள் கையை நீட்டாத படிக்கு தேவனுக்காய் நீதியான பாதையில வாழ துடித்து கொண்டு பல சூழ்நிலைகள் நடுவுல, நிர்பந்தங்கள் நடுவுல, எத்தனை வித வேதனைகள், நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாவற்றுக்கும் நடுவுல நிற்க துணிகிறார்களோ அவளை நான் பாதுகாத்துக் கொள்வேன்னு சொல்றார். வசனம் சொல்லுகிறது யோவான் அதிகாரத்துல பதினேழு பதினொன்னுல, நான் இனி உலகத்தில் இரேன், இவர்கள் உலகத்தில் இருக்கிறார்கள். ஆண்டவருக்கு எவ்வளவு கரிசனை! அன்னைக்கு சீஷர்கள் மேல இருந்த கரிசனை இன்னைக்கும் நம்ம மேல உண்டு. தேவனுக்காய் வாழ்கிற பிள்ளைகள் மேல உண்டு. அவர் சொல்லுகிறார், நான் இப்போ உம்மிடத்தில் வருகிறேன், மாம்சத்தின்படி இவர்களோடு நான் இருக்கிறேன், உம்மிடத்திற்கு வருகிறேன், நம்மை போல நீர் எனக்கு தந்தவர்கள், ஆண்டவர் அவருக்கு கொடுத்தவர்கள். இதை யோவான் பத்து இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். உள்ள இருக்குது நித்திய ஜீவனை உடையவர்களாகவே வாழ்கிறார்கள், அந்த நம்பிக்கை உடையவர்களாகவே வாழ்கிறார்கள். நரகத்திற்குரிய பாதாளத்துக்குரிய சாத்தானுக்குரிய காரியங்கள் அவர்களிடத்துல இல்லை. நித்திய ஜீவனை குறித்த நம்பிக்கையோடு அவர்களை வாழ வைத்து கொண்டு இருக்கிறேன். அப்ப நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், ஒரு நாள் அவைகள் கெட்டு போவது இல்லை.
ஒருவனும் அவனை அவர்கள் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ள முடியாது. எனக்கு தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவர். அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து ஒருத்தரும் பறிக்க முடியாது. நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். நம்பத்தக்க ஒரு ஒரு ஒருவரிடத்துல நம்ம இருக்கிறோம். நம்பத்தக்க ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு கடவுள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, பிதாவாகிய தேவன், ஆவியான தேவன், திரியேக தேவன் கரத்துல நாம் இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நான் இப்போ மாம்சத்துல இவர்களோட இல்லை, நான் இடத்துல வருகிறேன். என் பிதாவே, இவர்கள் நம்மை போல ஒன்றாய் இருக்கும்படி காத்துக்கொள்ளும். இன்னைக்கு ஒரு மனது குலைக்குது பாருங்க. அநேகர் அநேகரை கருவிகளாக தன் கரத்துல பிடித்து கொண்டு ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு எதிராக இன்னைக்கு ஏற்கனவே ஆயிரம் பிரச்சனைகள், வெளியிலிருந்து ஆயிரம் பதினாயிரம் அம்புகள் எப்பக்கத்திலிருந்து தாக்கி கொண்டு இருக்க, இணைந்து வாழ வேண்டிய பிள்ளைகள் நாம சண்டையிட்டு கொண்டுகிறா இருக்கிறோம். தேவ ஊழியர்களோடு இணைந்து செல்வதில், குடும்ப தலைவனோடு, ஒருவேளை குடும்ப தலைவன் வியாதியாய் இருக்கலாம், குடும்ப தலைவன் ஞானமற்றவர்களாய் இருக்கலாம், ஞானமுள்ள ஒரு குடும்ப தலைவியோடு ஒரு குடும்ப தலைவன் பிள்ளைகள் இணைந்து செல்லுவதில்லை. அப்படி இருப்பது நிமித்தமாக எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள். நல்ல வேலை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அந்த வேலையை கொடுக்குறவங்களுக்கு நிறைய மனசு இருக்கும், நல்லது செய்யணும், இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், என்னென்னமோ ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் நினைத்திருக்கலாம். ஆனால் அவர்களோடு இணைந்து நடக்கிறீங்களா யோசித்து பாருங்க. பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கலாம், அவங்க நீங்கள் கூட பாருங்க எவ்வளோ பிரயாசப்படலாம். ஆனால் உங்களுக்கு இருக்கிற ஒரு சிலருடைய துரோக செயல்கள் எவ்வளோ நஷ்டத்தை கொண்டு வருது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்தவான்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு என்று ஒன்று உண்டு, அதை நீங்க காத்துக்கொள்ளுங்க என்று சொல்லி நம்மை பரிசுத்த பாதையில் நடத்த விரும்புகிறவர். சங்கீதம் முப்பத்தி ஏழுல பார்க்கும்போது பலவிதமான பாதையில் நடக்கிற பிள்ளைகள் உண்டு. நாம் அதுக்கு பிறகு வாசிக்கலாம். ரோமர் ஒன்று பதினாறு முதல் இருபத்தி ஐந்துல வாசிக்கும் போது பாருங்க, நல்ல தேவனுடைய வார்த்தைகள். ஒருவேளை அது சிட்சிக்கிறது போல இருக்கலாம், பயமுறுத்துகிறது போல இருக்கலாம். அந்த வார்த்தைகள் தான் என்ன செய்யுது? அவருடைய வார்த்தைகள் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர் பொருந்துகிறதுக்கும் ஏதுவானவைகள். அவைகளை கொண்டு உங்களோட என்னோட பேசும்போது பாருங்க, நாம என்ன செய்கிறோம்? காக்கப்படுகிறோம். அநியாயத்துக்கு வருகிற, அநித்தி அசுத்தத்துக்கு வருகிற, பாவிகளுக்கு வருகிற தண்டனையிலிருந்து நாம் தப்புவிக்கப்படுகிறோம். இம்மையிலும் தப்புவிக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் வாழ்வோம், மறுமையிலும் நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம். ஒருவேளை ஆண்டவர் இந்த மாதத்துல வருவாரான அவருடைய வருகையில நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அநேக காரியங்கள், பல காரியங்கள், இது கடைசி கொடிய காலம் என்பதை நமக்கு தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த நாளில் உலக சிந்தை வேண்டாம், ஆவிக்குரிய சிந்தையோடு நாம் ஒவ்வொருவரும் வாழ வேண்டியது அவசியம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனை யாரும் அறியலைன்னு நான் சொல்ல முடியாது. அறிந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன் சொல்லவே முடியாது. தேவனை அறிந்தோ அவர்தான் தேவன் என்று மகிமைப்படுத்தாத கும்பல் தான் அதிகம். அடுத்தது, அவரை ஸ்தோத்தரியாதவர்கள், வேணும்னே அவரை துதிக்க இருதயமற்றவர்கள் கிறிஸ்தவர்களே உண்டு தானே, சபைகளில் உண்டு, குடும்பங்களில் உண்டு.
தேவன்தான் உங்களுக்கு வழி. ஸ்தோத்தரிங்க, துதிங்க, அவரை அண்டிக் கொள்ளுங்க, ஆலயத்துக்கு கடந்து செல்லுங்க, வசனங்களை தியானிங்க. யார் கேட்கிறாங்க? அநேகர் கேட்பது இல்லை. அதனால்தான் அவளை இருதயம் இருள் அடைந்த இருதயம். இன்னைக்கு நமக்கு ஒரு பிரகாசத்தை தேவன் கொடுக்கிறார். மரண பரியந்தம் கொடுப்பார். ஸ்தேவானுடைய மரண பரியந்தம் கல்லெடுத்து எரிய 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 அவன் முகம் தேவதூதன் முகம் போல பிரகாசமாய் இருந்தது. அதை பார்க்க முடியாத பிரகாசம். அவன் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் எதை சொல்லுகிறது? இந்த உலகத்தின் காரியங்களை பார்க்கவே இல்லை. தான் சீக்கிரத்திலே பிரவேசிக்க போகிற அந்த பரலோக ராஜ்யத்தை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மகிமையான பரலோகத்தை கண்டு ஸ்தேவான் முகம் பிரகாசம் அடைந்தது. நாளுக்கு நாள் இந்த பிரகாசம் நமக்குள்ள அதிகமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். மகிமையான பரலோகத்தை தேவன் வைத்திருக்கிறார். நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார். தமது பிள்ளைகளை, சபையை காப்பாற்றுவதற்கு மத்தியவானிலே வர இருக்கிறார். சாத்தானை தள்ளி மத்தியவானத்திலே வர இருக்கிறார். அவர் நம்மை கொண்டு செல்ல, தம்மோடு இணைத்து கொள்ள, கிறிஸ்துவுக்குள் முன்பு மரித்தவர்களை எடுத்துக்கொண்டு உயிரோடு நாம் இருப்போமானால் நம்மையும் எடுத்துக்கொண்டு பரலோகத்திலே கொண்டு சென்று சந்தோஷமாய் நம்மை வைக்க, பாதுகாவலை வைக்க அவர் ஆவலுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்களும் நானும் ஆயத்தம் தானா? யோசித்து பாருங்க. அத்தனை வார்த்தை சொல்லுகிறது. இவங்க தேவன் என்று அறிந்தும் கனப்படுத்தாதவர்களை அவர் என்ன செய்கிறார்? உணர்வில்லாமல் ஆக்குகிறார். அவர்கள் தங்களை ஞானி என்று சொல்றாங்க. ஞானியா இருந்தா தங்களை படைத்தவர் யார் என்று தெரியுமே. அவருடைய சாயலின்படியே நம்மை படைத்திருக்கிறார். நம்மை எவ்வளவு நல்லா அருமையா படைச்சிருக்கிறார். அதே போலதான் ஆண்டவராக இயேசு தன்னை போலவே படைத்திருக்கிறார். தேவரை போல, தேவனை போலவே படைத்திருக்கிறார். அப்ப இன்னைக்கு எந்த ரூபத்தை நாம் கர்த்தருக்கு கொடுக்கிறோம்? இந்த உங்களை படைத்த, என்னை படைத்த தேவனுக்கு நான் எந்த உருவத்தை கொடுக்கிறேன்? அப்ப இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி ஏற்றுக்கொள்ளாதது நிமித்தமாக ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? பாவத்துக்கு இச்சை, நீ என்ன வேணா செஞ்சுக்கோன்னு ஒப்பு கொடுக்கிறார். கேட்டுக்கு போகிற பெரிய வாசலுக்குள் தள்ளி விடுகிறார், எதை வேணா செஞ்சுக்கோ என்று சொல்லி. அப்போ நம்முடைய தேவன் மட்டுமே தேவன். இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக மாற்றி சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டிப்பை தொழுது சேவிக்கிறார்கள். சிருஷ்டிப்பை தொழுது, அவர் படைத்த வானம், அவர் படைத்த பூமி, அவர் உண்டாக்கின சூரிய சந்திர நட்சத்திரங்கள், அவர் படைத்த ஆறு கடல் குளம் எல்லாம் அவர் படைத்தது. அவர் படைத்தது எல்லாமே, மிருக ஜீவன்கள், பறவைகள் எல்லாம் அவர் படைத்தது. அவைகளை நமஸ்கரிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அதிநிமித்த உணர்வில்லாத இருதயம், பாவ அடிமைத்தனம், அதிலிருந்து வெளியே வர முடியாத பல சூழ்நிலைகள். கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரை அறிகிற அறிவிற்குள் நீ வந்ததே ஒரு பெரிய ஆசீர்வாதம். தேவன் என்ன செய்தார் என்று சொல்லாதே. கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார், உன்னிடத்துல நியாயத்தை கேட்கிறார்.
மனுஷனை எதுக்கு படைச்சார்? இன்னைக்கு அநேக காரியங்களை அனுபவிக்க முடியாம இருக்கும்போது ஒரு சின்ன சாப்பாடு விரும்பினதை கூட சாப்பிட முடியாத அநேகர் உண்டு. தண்ணீர் குடிக்க முடியாத, நன்மைகளை அனுபவிக்க முடியாத அநேகர் உண்டு. ஆனா நமக்கு ஒரு திருப்தியை கொடுக்கிறார் பாருங்க. நினச்சி பார்ப்பேன், சில நேரம் டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, இனி கொஞ்சம் சுகர்லாம் குறைச்சிருங்க, சுகர் குறைச்சிங்கன்னா உடம்பு வெயிட் கம்மியாகும் சொல்லும்போது நான் நினைத்து பார்ப்பேன், இது வரைக்கும் நம்ம என்ன சாப்பிடலை, இது சொல்கிறத கேட்டால் என்ன என்று நினைக்க தோணும். அப்படின்னா இந்த எண்ணம் நமக்குள்ள வரணும். இந்த உலகத்துல எல்லாவற்றையும் கடந்து வருவதற்கு கர்த்தர் உதவி செய்து கொண்டே இருக்கிறார். அந்த உலகத்தை, அந்த சாத்தானை கால் கீழே போட்டு மிதிச்சு ஜெயம் எடுக்க உங்களையும் என்னையும் பரிசுத்தர் கூப்பிடுகிறார். இந்த வருஷம், இந்த மாசத்துல அத்தனை வார்த்தையை சொல்லுகிறது, நீதிமான்கள் பூமியை சுதந்திரிப்பார்கள். சுதந்திரித்துக் கொள்ள வேண்டியவர்கள் இழந்து நிற்கலாமா? நாம் சுதந்திரிக்க வேண்டிய நன்மைகளை எவரோ சுதந்திரிக்க அதை பார்த்து ஏங்கி நிற்கலாமா? கர்த்தருடைய பிள்ளைகள், உண்மையான தேவனுடைய பிள்ளைகள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, முப்பதாம் வசனத்துல, நீதி சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பதுல, நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவருடைய நாவு நியாயத்தை பேசும். நல்லா ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரை பத்தி கண்ணாப்பின்னான்னு பேசினா எப்படி? அவர் ஏதோ வந்து அநியாயம் பண்ணுகிற மாதிரி பேசினா எப்படி? அப்போ வாய் அவ் ஞானத்தை உரைக்கும், கர்த்தரை வார்த்தையை பேசும், நியாயத்தை பேசும். இன்னைக்கு சில நாட்கள்ல பிசாசுகள் கட்டவிழ்க்கப்பட்டு பலவித குழப்பங்களை ஒரு சில குடும்பங்களை கொண்டு வரும். பலவிதமான இச்சையின் ஆவிகள் கட்டவிழ்க்கப்படும். நல்லா இருக்கிற பிள்ளைகளையும் கூட அதை பொசஸ் பண்றதுக்கு பிரியாசப்படும். வாலிய பிள்ளைகளை பொசஸ் பண்றதுக்கு பிரியாசப்படும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நாள், சில நாட்களை சாத்தான் கட்டவிழ்க்கப்பட்டு பிறரை தாக்குவதற்கு, அழிப்பதற்கு பயன்படுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு நாளிலே எனக்கு ஆண்டவர் ஒரு நாள் இரவு நேரத்தில் தரிசனம் கொடுத்தார். சொப்பனத்திலே நான் பார்த்தேன், வாலிப பிள்ளைகள், அருமையான வாலிப பிள்ளைகள். ஆனால் அந்த பிள்ளைகளை அந்த இருட்டுக்குள்ள ஒரு சக்தி பிசாசின் கிரியை இழுத்து கொண்டு போகிறது, துரத்தி கொண்டே போய் என்ன செய்கிற அதட்டினாலும் கூட அந்த பிள்ளைகள் போய் சேஃபாக அந்த பாவம் செய்கிற அந்த சுழல்ல போய் சிக்கி கொள்ளுகிறார்கள். அவர்களுக்காக நான் இன்றைக்கு வரைக்கும் நான் ஜெபித்து கொண்டே வருகிறேன். குறிப்பிட்ட மூன்று வாலிப பெண்களுக்காக ஆண்டவர் தான் அறிவார், இதை அறிவார், அவர்களை விடுவிப்பார், நிச்சயமாக விடுவிப்பார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்கள் அவருடைய ஆசீர்வாதம் என்ன? வேத வசனம் இருதயத்துல இருக்கும். தாவீதினுடைய வாழ்க்கையில சொல்லப்பட்டது போல, வாலிபன் எதினால் தன் இருதயத்தை சுத்தம் பண்ணுகிறான், தன் தன்னுடைய வழியை சுத்தம் பண்ணுகிறான், இருதயத்துல வசனத்தை வைக்கிறதுனால தான். இன்னைக்கு எதிர்மறையான சூழ்நிலைகளை வசனத்தை தேவன் தெய்வ வசனத்தை வைக்கும் போது, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்துல ஒரு சகோதரி சொன்னாங்க, பயங்கரமான போராட்டம், எனக்கு ரொம்ப டென்ஷன், பயங்கர டென்ஷன், ஜெபம் பண்ணுங்க. நான் சொன்னேன், டென்ஷன் வர்றதுக்கு காரணம் பாதாளத்தின் வல்லமைகள், இருளின் கிரிகள் தலை விரித்தாடுது இந்த நாள்ல. நீ வார்த்தையை சொல்லு, கர்த்தருடைய வார்த்தைகளை அறிக்கையிடு. நீ வார்த்தையை அறிக்கையிடும் போது யோசுவா ஒன்று ஐந்தை அறிக்கையிடு.
நீ இப்படி பல வசனங்கள் நீயே அதை உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற போ ஏற்பது போல வசனம் நிறைய வேதத்துல உண்டு. எடுத்து பொறுக்கி கொண்டு அதை நீ சொல்லிக்கொண்டே இரு, உன் பிரச்சனை மறைந்து விடும் என்று சொல்லும்போது அப்படியே அந்த வெற்றி அந்த மகள் சுதந்திரித்தாங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. இருதயத்திலே அவர் வார்த்தை. பரிசுத்தவான்களை காப்பாற்றுவார். பரிசுத்தவான்களை நடைகள் பிசகி போவது கிடையாது. பரிசுத்தவான்களோடு கூட இருப்பார். பரிசுத்தவான்களுடைய மரணம் கூட கர்த்தருக்கு அருமையானது. இதையெல்லாம் இருதயத்திலே வைத்து கொண்டே இருக்கிறது. பரிசுத்தவானை நீதிமானை துன்மார்க்கன் கையில விடவே மாட்டார். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இருதயத்துல வைத்து இந்த மாதத்துல அறிக்கையிடும் போது கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு சொல்லுது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்துரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். எந்த கரத்திலையும் நான் அடிக்கடி ஆண்டவரிடத்துல சொல்லுவேன், எந்த மனுஷனிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டாம், உங்களுக்காக நான் ஜீவிப்பேன். உங்க நித்திய ராஜ்யத்துக்கு வர மட்டும் ஒரு மனிதன் கரத்திலையும் விட வேண்டாம். நீர் மாத்திரம் என்னோடு இருந்தா போதும். அவர் நம்மோடு இருப்பார். உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பார். கர்த்தருடைய வசனம் சொல்லுது, அக்கிரமக்காரர் ஏகமாய் அழிக்கப்படுவார்கள். நீங்களும் நானும் செபிச்சா அறுப்புண்டு போவதுதான் துன்மார்க்கருக்கு முடிவு. நீதிமான்களுக்கு ரட்சிப்பு, மீட்பு, விடுதலை, சுகம், ஆசீர்வாதம், புது வாசல்கள், புதிய எண்ணெய், புதிய அபிஷேகம், புதிய அக்னி எல்லாமே ஆண்டவர் அவரிடத்திலிருந்து வரும். அவர்களுக்கு ரட்சிப்பு வரும். இக்கட்டு காலத்தில் அவரே அடைக்கலமானவர். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அவர்களை விடுவிப்பார். அவர்கள் அவரை நம்பி இருக்கிறபடினால் துன்மார்க்கருடைய கைக்கு தப்புவித்து ரட்சிப்பார். எவ்வளவு காலம் இதெல்லாம் பார்த்து நொந்து கொண்டு இருக்க போறோம். இந்த மாதம் ஒன்று தீர்மானிப்போம், என்னுடைய வாழ்க்கையில என் சுயத்தை மறந்து, சுய பரிதாபப்படாதபடி, சுய பச்சாதாபப்படாதபடி, பாவ இச்சையை அதுக்கு பின்னாடி போகாதபடி, பொருளாசைக்கு போகாதபடி, கர்த்தருடைய சிந்தையில நிறைந்து எனக்காக, என் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக ஜெபித்தாலும் கூட அந்த சூழ்நிலையில இருக்கிற இதே ஸ்டேஜில், எங்களை போன்ற ஸ்டேஜ்லேயே, என்னை போன்ற நிலைமையில பாதிக்கப்பட்டு இருக்கிற, இதற்கு முன்பு பாதிக்கப்பட்டிருக்கலாம், இப்போ போயிட்டு இருக்கலாம், எந்த காலங்களானாலும் அந்த காரியங்களை சொல்லி சொல்லி இன்று அந்த சூழ்நிலையில போகிற அநேகரை விடுவி ஆண்டவரை பரிசுத்தப்படுத்துங்க, நீதியின் பாதையில நடத்துங்கன்னு நீங்களும் நானும் ஜெபிச்சோமானா கர்த்தர் உலக நாடுகள் எங்குமே அற்புதம் செய்வாரே. நாங்கள் அப்படியே ஜெபிக்கிறோம். ஏசப்பா, வார்த்தையை அண்டிக் கொள்ளுகிறோம். நாங்கள் துன்மார்க்கரை பார்த்து, கொடிய பலவந்தரை பார்த்து நாங்கள் வேதனைப்படாதபடி, பரிசுத்தத்தின் தேவனை பார்த்து, அந்த பரிசுத்த அழகுள்ள கர்த்தரை பார்த்து பிரகாசம் அடையுங்கள். வாசல்கள் யாவும் ஆண்டவரை துதியினால் நிரப்பப்பட, எல்லா முறுமுறுப்புகள், புலம்பல்களை மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நபர்களை விட்டு மாற்றும். குடும்பங்கள் குடும்பங்களாய் ரட்சித்து விடும், மீட்டு விடும், பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். சித்தம் இல்லாத ஒரு காரியம் செய்யாம காத்துக்கொள்ளுங்க. போக்கை மரத்தையும் ஆசீர்வதிங்க. தேசத்துல உலக நாடுகளில் சமாதானத்தை தாங்கப்பா. எல்லா முகங்கள்ல இருந்து கண்ணீரை துடைக்கிறவரே, இந்த நாள்ல நொந்து போய் இருக்கிற பிள்ளைகள் உங்களை நோக்கி பார்த்து எஸ்ஸப்பான்னு கூப்பிடும்போது இல்லை கண்ணீரை துடைங்க, ஆசீர்வதிங்க. வருத்துகிற வியாதிகளை கடிந்து புறப்படுத்த அந்த பெயின்கள் எடுத்து போடும். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தழும்புகளால் சுகம் தாரும், பாதுகாத்துக் கொள்ளும், அரவணைத்துக் கொள்ளும், ஆசீர்வதி. புதிய வாசல்கள் திறக்கப்படட்டும். எல்லா துதியும் கனமையுமே கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம், இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.